அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரை நாற்பது சென்ட் அழகிய செம்மண் பூமி ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. அந்த லேண்டை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கிறோமுங்க. இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் தேசிய நெடுஞ்சாலையில் செஞ்சேரி புத்தூருங்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. இந்த வீடியோவில் தெரிஞ்சுட்டு இருக்குது வேறு அதே லேண்டு தானுங்க. கரெக்டாக மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த லேண்டு வந்து கரெக்டாக லொக்கேட் ஆகிக்குது. பாருங்க, அங்கே ஒரு வீடு தெரியுது பார்த்தீங்களா, அந்த கம்பி வேலி, அதுதான் வந்து தார் ரோடுங்க. தார் ரோட்லேருந்து இது வந்து நாற்பது அடி பஞ்சாயத்து இட்டேரிங்க. அந்த பஞ்சாயத்து இட்டேரி மேலேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வடக்கு பாட் சைட்டு அமைஞ்சிருக்குது. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா கம்பி வேலி ஓட்டு வச்சுருக்கிறாங்க. நல்ல செம்மண் பூமிங்க. இந்த வீடியோவில் தெரியுது பாருங்க, நல்ல செம்மண்ணுங்க. பூமி பார்த்தீங்கன்னா நல்லா வடகிழக்கு சரிவாக நூறு பர்சன்டேஜ் வாஸ்து முறைப்படி ஜலமூலை இழுத்து அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு ஃபுல்லாகவே கம்பி வேலி போட்டாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இட்டேரி, இன்னொரு கிராமத்துக்கு போகிற இட்டேரிங்க. இது வந்து நாற்பது அடி வருங்க. உங்களுக்கு இட்டேரி ஃபேஸ் பார்த்தீங்கன்னா இரநூறு டு இரநூத்தி இருபத்தஞ்சு அடி வருங்க. லேண்ட் பார்த்தீங்கன்னா சமசதுரமாக அருமையான பூமிங்க. வடக்கு பாத் சைட்டை உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகங்க, கோழி பண்ணை ஓடுறதுக்காக, இல்லை வாங்கி தோப்பு பண்ணணும் டெவலப் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த லேண்ட் சூட்டபுளாக ஆகுங்க. இது உங்களுக்கு ஒரு ஏக்கரை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. இது வந்து சொல்லும் விலை தானுங்க. நேரில் வந்து இடம் பிடிச்சது அப்படின்னா நம்ம இன்னுமே உட்காந்து பேசலாங்க, குறைச்சி பேசலாம், பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் எண்பது நூற்றி இருபத்தி ஏழு முப்பத்தி எட்டு முந்நூற்றி நாலு. நன்றி, வணக்கம்.